தம்பிமார் தம்பிமார் நிப்பாருங்க. தம்பிமார் நிப்பா, தம்பிமார் நிப்பாருங்கடா நிப்பாருங்கடா.
என்னன்னு கேக்குறீங்க?
இப்ப என்னதுக்கு இதுல பாட்டு போட்டிருக்கு? இந்த பாருங்க, இதுல ஒரு இதுவாடி அவங்க தான் பாட்டு போட்டிருக்காங்க. கேக்கு தானே அங்க வரைக்கும் கேக்கு அவங்களோட பாட்டு.
அவன் மனுஷனா? நான் ஒரு மனுஷனா கேக்குறேன். இங்க போட்டியா ஆறு சத்தமா பாட்டு போறா.
நிப்பாரு நிப்பாரு. உங்களுக்கு என்னதுக்கா போட்டியா? ரெண்டு பேரும் ஒரே ஊர், ஒரே ரோட்ல வேற இருக்கிறீங்க. என்னதுக்கு உங்களுக்கு எல்லாம் போட்டி?
எப்ப அவங்க நான் வேண்டி வச்ச பியர் எடுத்து குடிச்சாங்களோ அண்டில இருந்து அவங்களுக்கு எங்களுக்கும் எல்லாம் தொடரும் இல்ல, பிரிஞ்சிட்டோம்.
தலையில பியர் எடுத்துட்டான்.
எப்ப எடுத்து குடிச்சவங்க?
இப்ப கொஞ்சம் போல் தான். அதுக்கு பிறகு இந்த பாக்ஸ் எடுத்து வந்து புதுசா புரிம்பா நாங்க போடுறோம். போடுறா,
நிப்பாரு நிப்பாரு நிப்பாரு. டேய் அடே உங்களுக்குலாம் போட்டி வைங்க. சரி, நடுவுல நாங்கள் இருக்கிறோம். நீங்க ஒரு பக்கத்தால போடுறீங்க, அவங்க ஒரு பக்கத்தால போடுறாங்க. நடுவுல நாங்க இருக்கிறோம் இல்லையா?
நீ போடு போடு போட்டிக்கு போட்டு பாம்பா. ஆட்டு சத்தமாக போம்மா பாப்போமா, ஆட்டு சத்தமாக போம்மா, போடு வா.
தம்பி யோசிச்சு பாருங்க, நடுவுல எத்தனை வயசு குணாக்கள் இருக்காங்க, குழந்தை புள்ளல் இருக்குது. அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க நீங்களா?
இங்க வா, உனக்கு கஷ்டமா இருந்தா நீ எங்க வலிக்கிட்டு போ. இன்றைக்கு நியூ இயர், நியூ இயர்னா அப்படிதான் இருக்கும். உலகமே கொண்டாடுது நியூ இயரை. நீ இங்க வந்து நின்னோன்னு எங்களுக்கு மெசேஜ் சொல்லிக்கணும் என்ன? உனக்கு கஷ்டமா இருந்தா எல்லாரும் கூட்டிக்கொண்டு கோயில் குளம் ஆச்சிரம் போ.
தம்பி
நாங்க கொண்டாடுற எங்களை குழப்பா.
தம்பி உங்களை நான் கொண்டாட வேணாம்னு சொல்லல. ஏன் மற்றவங்க டிஸ்டர்ப் பண்றீங்க? உங்களோட சந்தோஷத்தை நீங்க மட்டும் கொண்டாடுங்க.
மற்றாக்களை டிஸ்டர்ப் பண்றான் எங்களோட சந்தோஷமே.
ஐயோ
மற்றாக்களை டிஸ்டர்ப் பண்றான் எங்களை சந்தோஷம் எங்களுக்கு.
டேய் என்னடா மண்டை ரெண்டு டைம் இதை கேட்க சட்டிக்கு விழுந்துட்டீங்களா?
கேக்கு செடி நக்கலை பத்தியா? Kanguva style, Kanguva Kanguva Kanguva.
குங்குவா கத்தாங்கடா கத்தாங்கடா. என்ன உங்களோட காட்சி சரி வராது. நான் அவங்க தெரிஞ்சபடியா நான் அவங்கள்ட்ட சொன்னா அவங்க நிப்பாட்டுவா. நான் போய் கேட்கிறேன் அவங்களோட.
நீ போ, நாங்க வருவோம் பின்னால. இப்ப சண்டை இருக்காங்க, இருக்கு இன்றைக்கு இருக்கு, உனக்கும் இருக்கு, நீயும் தானே வந்துட்டாய், உனக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
என்னடா சண்டையா? சரி
ரெண்டை வாங்க போறார்.
போடுறா பாட்டா.
தம்பி இங்க வாங்க, இங்க வாங்க வாங்க. உங்களை பார்க்க டீசெண்டாக இருக்கிறீங்க, படித்தபடியமாக இருக்கிறீங்க, படிச்சிருப்பீங்க.
ஆ
என்னடா தம்பி அதில் பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டிருக்காங்க, நீங்களும் இதில் பாட்டு போட்டிருக்கிறீங்க.
ஆ
இப்போ வந்து தம்பி எக்ஸாம் டைம், ஏழு எக்ஸாம் நடக்கு தெரியும் தானே?
ஆ ம் ம்
உங்களுக்கு படிப்புன்னு தெரியுமா? உங்களுக்கு விளங்கும். என்ன படித்தபடியும் தானே? உங்களை அடுத்த தலைமுறைகளும் படித்து மேலே வரணும்னா நீங்கள் சில விஷயங்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
ம்
அவங்ககிட்ட நான் இவ்வளோ சொல்லி பார்த்தேன், கற்று கத்துன்னு கத்துறாங்க ஒழிய கேட்குறாங்க.
ம்
இப்போ நீங்களாவது இந்த பாட்டை நிப்பாடலாம் தானே?
போர் ஏன் அடிச்சு மோங்க உடைக்கவா?
என்ன தம்பி? ஆ
அவங்க கங்குவா டீம், சும்மா கத்துவாங்க, வேறு வேலை இல்லை. நாங்கள் விடாமுயற்சி டீம், நாங்கள் கனையை காய்க்க மாட்டோம், இப்படி தான் காய்ப்போம், சத்தம் இல்லாமல் நோம்பலாக காய்ப்போம்.
இல்லை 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 தம்பி, நான் அதுக்கு சொல்லல.
ஆனால் அடிச்சு மூங்க உடைச்சிடுவோம்.
என்னடா தம்பி, இப்போ அவங்க போடுற சத்தம் இங்கே கேட்குது, உங்களுக்கு தாண்டியும் கேட்குது.
ஆ ம்
அப்போ அதோட சேர்ந்து நீங்கள் ஆடலாம்.
ம் ம் ம்
உங்களுக்கு மிச்சம் தானே, கரண்ட் காசு மிச்சம், புக்ஸ் வாடகை மிச்சம். அதெல்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா அந்த பாட்டு சத்தத்தை நீங்கள் ஆடலாம்.
நாங்கள் பிச்சைக்காரரா? ஆ, அவங்களோட பாட்டுக்கு ஆடுறதுக்கு நாங்கள் பிச்சைக்காரரா?
கரண்ட் பில்லை பற்றி நீ யோசிக்காத, அது வந்து கள்ளக்கரண்ட், அதை நான் கட்ட தேவையில்லை. மாதிரி செட்டும் வாடகையில் சினேப்பொடி தந்தது என்ன ரெண்டு செட்டு இறக்கிறோம் வந்து ஒன்று இருக்குது. அவங்கள விட எங்களை செட்டு தான் கூடவா இருக்கு. சரியா? நீ எங்களை பார்த்து இப்படி நிற்காத, உள்ள எட்டிப்ப ஸ்டீம் இறக்கு இறக்கி கொண்டிருக்கு, வெளியே இறக்கிறேன்டா கலவரம் தான். சரியா? நாங்கள் வந்து தம்பி கண கேட்க மாட்டோம், சத்தமாக கேட்க மாட்டோம், இப்படி தான் கேட்போம். நாங்கள் விடாம வச்சுட்டு. ஆனால் வெளியே இறங்கினோம்னா அடிச்சு மூங்கலாம் உடைச்சிடும். போரியா அடிச்சு மூங்கம்னா உடைக்கவா, போரியா அடிச்சு மூங்கம்னா உடைக்கவா, போயிட்டான்.
டேய் ஆட்டோ சரி ஓடுறா, ரெண்டு சில்ல ஓடுறா ஆட்டோவை.
ஓடலாம், ஆனா பேலன்ஸ் காண இன்னொரு ஆள் தேவை.
என்ன நாள் வேணுமா? அன்னைக்கு வேணாம்.
தம்பி சொல்லுங்க தம்பி.
குருணைக்கா வாங்கலாம் ஆட்டோல.
ஏன் தம்பி சும்மா நடந்து போறவனை கூப்பிட்டு ஆட்டோல ஏத்துறீங்க?
இல்ல இல்ல இல்ல, சாகசம் காட்ட போறோம்.
சாகசம் காட்ட போறீங்க.
ரெண்டு சில்ல ஓட போறோம் ஆட்டோவை. பேலன்ஸ் காணாம இருக்கு, இன்னொரு ஆள் இருந்தா சரியா ஓடலாம்.
தம்பி கொம்பனிக்காரன் என்னத்துக்கு ஆட்டோ 3 சில்லு தந்திருக்காங்க? 3 சில்லு ஓடுறது தானே, அதே என்னத்துக்கு 2 சில்லு ஓடுறீங்க?
அண்ணே இன்றைக்கு என்ன நாள்? New year.
ஓ அது
நியூ இயர்னு சொல்லி சொன்னா ஆட்டோ ரெண்டு சில்ல ஓடணும், மோட்டார் சைக்கிள் ஒரு சில்ல ஓடணும், சைக்கிள்னு சொன்னா தூக்கி தலையில வச்சுக்கொண்டு நடக்கணும். இதுதான் எழுதப்படாத விதி. சத்தமா நீ ஏறனே, பேலன்ஸுக்கு ஆள் தேவை.
அண்ணே நான் மரியாதை உங்களோட சாகசங்களுக்கு எந்த உயிர் இல்ல.
அண்ணே உன்னை வரண்டா.
அண்ணே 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 ஐயோ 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 அண்ணே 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 சும்மா அண்ணே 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 ஐயோ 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 அண்ணே ஐயோ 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 அண்ணே இறக்கி விடு, இறக்கி விடு.
சரி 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 அண்ணே, இங்கல இங்கல சரியா, அங்கால சரியா, அங்கால சரிக்கிறான்.
ஐயோ ஐயோ உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே.
அண்ணா இங்கால வாங்க, இங்கால வாங்க.
அங்கால அங்கால அங்கால.
ஐயோ ஐயோ இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, அடே இறக்கி விடுங்க, அடே அடே இறக்கி விடுங்க, அடே.
டேய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நாங்க வேண்டி வச்ச பியர் எடுத்து நீ அடிப்பாய்.
நீ வெறியான பிறகு குடிக்கிற ஒவ்வொரு பியரும் இன்னொருத்தன்.
கம்யூனிசம் அதுக்கு வெறியாகவே இல்லையா?
ஒருத்தன் எப்ப தனக்கு வெறி யாகல என்றானோ அவனுக்கு அப்பவே வெறி ஆயிட்டேன்னு அர்த்தம்.
இவன் என்ன அடிச்சிருக்கிறான்?
திமிர பாத்தியா? எங்கட பியரைய வேண்டி அடிச்சிட்டு கம்யூனிசம் கேட்கிறான்டா.
அடிச்சுட்டு
அடியா.
இரு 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 இரு, உன்னை பத்தி தெரியும் தானே? நீ அடிச்சா திரும்ப அடிப்பான். ரெண்டு பேருக்கும் தான் சேதாரம். சேதாரம் எங்களுக்கு ஆகக்கூடாண்டா. எங்களுக்கு அடிச்சா திரும்ப அடிக்காதவன் மாதிரி ஒருத்தன் தேவை. அவனை பிடிச்சா அடிப்போம்.
ஆரவன்
நான் சொல்றது சரிதானே?
சரி
அப்படி ஒருத்தன் இருக்கிறான் எங்க
இந்த இருக்கிறான், வாடா இங்க.
இந்த வாரான் அளவெடுத்து
அடிக்கிறதுக்கு அளவெடுத்து செஞ்சவன்.
கேட்டுக்கு வா, கேட்டுக்கு
தம்பிமார்
செஞ்சவன்.
வா, கேட்டுக்கு வா.
பார்க்க சந்தோஷமா இருக்கா? ரெண்டு ஒற்றுமையா சேர்த்துட்டீங்க போலேக்கா. என்ன ஓ
சேர்ந்துட்டீங்களாவா? டேய் இவன் என்ன பார்த்து முறைக்கிறார்.
இல்ல தம்பி, நான் முறைக்கிறேன், சும்மா கேட்கிறேன்.
என்ன முறை முறை
என்ன முறை?
இல்ல இல்ல தம்பி, நான் முறைக்கல தம்பி.
முறைப்பா
முறை
தம்பி
முறைப்பா
அடிடா அடியா அடியா.
ஐயோ ஐயோ முறைக்காத தம்பி, ஐயோ ஐயோ தம்பி முறைக்காத தம்பி.
முறைப்பு.
ஐயோ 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 தம்பி, உங்களுக்கு இரக்கம் இல்லையா?
இல்ல இல்ல இல்ல.
மனச்சாட்சி இல்லையா? கொஞ்சமா கருணை இல்லையா? சரி அதான் இல்ல, கொஞ்சம் பயமாவது இல்லையா?
என்னத்துக்கு பயம்?
இப்ப நீ எனக்கு அடிச்சிட்டீங்க, போலீஸ் கேஸ் ஆகும், கோர்ட்ஸுக்கு போகணுமென்ற அந்த பயம் இல்லையா?
ஓ இல்ல.
அண்ணே, இப்ப நீ கேட்டியே, இது ஒவ்வொன்று ஒன்றுமே எங்கள்கிட்ட இல்ல.
ஓ,
ஆனா எங்கள்ட்ட ஒன்று இருக்கு, ஒன்றே ஒன்றே இருக்கு.
என்ன இருக்கு?
முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு, காசு இருக்கு.
அப்படி என்ன இருக்கு? காசா?
இப்ப நீ இப்ப அடி பண்ணிட்டியே இல்ல, நீ எப்படி ஆஸ்பத்திரி போனா போலீஸ் யார் அடிச்சுன்னு கேட்பாங்க.
ஓ,
அப்ப நீ என்ன சொல்லுவியா இல்லையா?
சொல்லுவேன், உன்னை தான் சொல்லுவேன்.
இப்ப நான் உன்னை போட்டு போட்டு முழங்க முழங்க முழங்கினா இல்ல, அது யாராவது ஒளிச்சு வீடியோ எடுத்திருப்பான், அதுக்கு சோசியல் மீடியால போடுவான், அது வைரல் ஆகும்.
ஓ, எடுத்திருப்பான். ஓ ஓ,
இவர் அரெஸ்ட் பண்ணணும்லாம் சொல்லுவான். அதுக்கப்புறம் எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுவான். அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வாய்?
இலங்கையிலேயே பெரிய லோயரை நான் பிடிப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இருக்கு. சிம்பிளா பயிர் எடுத்து வெளியே வந்துருவேன்.
அப்ப எங்களை
18 கேஸ் இருக்கு, 19வது கேஸ், அவ்வளவுதான்.
மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீதியே கிடைக்காதா?
உன்கிட்ட காசு இருக்கா?
இல்லை தம்பி, இல்லையே.
செல்வாக்கு இருக்கா? அப்ப அடிய வேண்டியது போ.
ஐயோ, இப்ப சாதாரண ஒரு குடிமகனுக்கு இந்த நாட்டுல நீதியே இல்லையா?
நீ வந்து என்ன மாதிரி கோர்ட்ஸுக்கு ஒவ்வொரு மாசமும் போவியா? ஒவ்வொரு முறையும் லோயரை பிடிக்க வந்து காசு கட்டணும். லோயருக்கு கட்டுவியா? கட்டுறதுக்கு காசு இருக்கா?
இல்ல.
இல்ல. வேலையெல்லாம் விட்டுட்டு கோர்ட்ஸுக்கு திரியறதுக்கு உனக்கு டைம் இருக்கா?
சம்பளத்துக்கு வேலையை போற என்ன இதெல்லாம் செய்யலாது.
அப்ப அடிய வேண்டு.
ஏய், அப்ப உங்களை வீட்டுல எல்லாம் கண்டுக்கிறதே இல்லையாடா?
எங்களெல்லாம் கழிச்சு விட்டுட்டாங்கப்பா.
இதை உண்டா சொல்லி சொல்லியே நாசமா போங்கடா. உங்களையெல்லாம் பார்த்தா கட்டி வச்சு பச்சை மட்டையால் அடிக்கணும் போல இருக்கு. காலம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு.
அவர் அடிபணின்னு போய் எங்களை பச்சை மண்டை கட்ட போறோம் பத்தியால.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கணக்க படிச்சாலும் பாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?